வணக்கம். இணைந்திருப்பது எவரெஸ்ட் வானொலியின் செய்திகளோடு. இணைந்திருக்கும் நான் உங்கள் யோகேஸ்வரன் அபிலாஷினி. ஊழியர் சேமலாப நிதியத்திற்காக வழங்கப்படும் வட்டி விகிதத்தை ஒன்பது சதவீதத்தில் இருந்து பதிமூன்று சதவீதமாக உயர்த்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். ஊழியர் சேமலாப நிதியம் நம் நாட்டில் மிகப்பெரிய நிதியமாகும். இருபத்தி ஏழு லட்சம் உறுப்பினர்கள் உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான ஊழியர் சேமலாப நிதியம் ஊடாக முதலீடு செய்து ஈட்டிய பணத்தில் ஒன்பது சதவீதத்திற்கு பதிலாக பதிமூன்று சதவீதத்தை வட்டியாக செலுத்த தயாராக உள்ளோம். குறைந்தபட்ச தொகையாக ஒன்பது சதவீத வட்டியை வழங்க முடியுமாக இருந்தது. ஆனால் அரசாங்கம் பதிமூன்று சதவீதத்தை செலுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. இது அரசாங்கத்துக்கு கிடைத்த வெற்றியாகும். அதன் உறுப்பினர்களுக்கும் இது வெற்றியாகும். இந்த நிதியை முதலீடு செய்வதன் மூலம் கிடைக்கும் லாபத்தின் நியாயமான பகுதி உறுப்பினர்களுக்கு செல்கிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது போன்ற மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள எவரெஸ்ட் வானொலியோடு இணைந்திருங்கள்.